Students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு பயிற்சி 7.2 அளவியலில் ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். அதாவது விட்டம் 20 சென்டிமீட்டர் உள்ள ஓர் உருளை வடிவ கண்ணாடி குவளையில் 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளது. ஓகேங்களா? இப்போ விட்டம்னா நமக்கு தெரியும், ஆரம் எப்படி கண்டுபிடிக்கணும்? விட்டம்னா 20, ஆரம்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த விட்டத்தை ரெண்டால் வகுக்கணுங்களா? அப்போ 20/2 நமக்கு என்ன வரும்? 10. ஓகேங்களா? 10 சென்டிமீட்டர். நமக்கு ஆரம் வந்து 10 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நமக்கு வந்து 10 சென்டிமீட்டர் ஆரம் உள்ள ஒரு உருளை வடிவ கண்ணாடி குவளை இருக்குது. இப்போது ஒரு உருளை போட்டுக்கலாங்களா? இது வந்து ஒரு உருளை, இது வந்து 10 சென்டிமீட்டர் வந்து ஆரம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு விட்டம் கொடுத்துருந்தாங்க, நம்ம அதை ரெண்டால் வகுத்து ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். 10 சென்டிமீட்டர் ஆரம். நமக்கு உயரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 9 சென்டிமீட்டர், அதாவது 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளதாம். இப்போது இது வரையிலும் வந்து ஒரு 9 சென்டிமீட்டர், இங்கே வந்து இந்த அளவு வந்து 9 சென்டிமீட்டருங்களா? 9 சென்டிமீட்டர் இங்கே வந்து நீர் இருக்குது இதுக்குள்ளே. ஓகேங்களா? இதுக்குள்ளே தண்ணி இருக்குது. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 4 சென்டிமீட்டர் உடைய ஒரு சிறிய உலோக உருளை நீரில் முழுமையாக மூழ்கும் போது, ஓகேங்களா, ஏற்படும் நீரின் உயர்வை கணக்கிடுக. அதாவது இன்னொரு உருளை வைக்கிறாங்க, அதோட ஆரம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? 5 சென்டிமீட்டர். ஆரம் 5 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அந்த உருளையோட உயரம் என்னவா கொடுத்துருக்காங்க? இந்த உருளையோட உயரம் வந்து 4 சென்டிமீட்டர். உயரம் 4, ஆரம் வந்து இந்த ஆரம் வந்து 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன உருளையை இந்த நீரில் முழுமையாக மூழ்கும்படி வைக்கும்போது என்னாகும்? தண்ணி மேலே வருங்களா? இப்போ 9 சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணி இருக்குது, தண்ணியோட உயரம். இந்த உருளையை வைக்கும்போது நமக்கு என்னவா வரும்? தண்ணி வந்து மேலே இன்க்ரீஸ் ஆகுங்களா? இப்போ இந்த ஹைட்டுக்கு இன்க்ரீஸ் ஆகுங்களா? இந்த ஹைட்டுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது அந்த இன்க்ரீஸ் ஆகிற உயரத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த உயரம் வந்து நம்ம H2ன்னு எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த நீர் வந்து எவ்வளோ உயருதோ அந்த உயரத்தை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த உருளையை வச்சதுனால தானே இந்த அளவுக்கு நீர் உயருது. அப்போது இந்த உருளையின் கன அளவும் இந்த உயர்ந்த நீரோட கன அளவும் வந்து ரெண்டும் சமமாக இருக்கும். சரிங்களா?
இப்போது உருளையின் இந்த உலோக உருளை, சின்ன உருளை வைத்தோம் இல்லைங்களா, 5 சென்டிமீட்டர் ஆரம் 4 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு உலோக உருளை. அந்த உருளையோட கன அளவும் அந்த உயர்ந்த நீரோட கன அளவும் வந்து நமக்கு சமமாக இருக்கும். அப்போ நமக்கு உருளையோட கன அளவுக்கு என்ன ஃபார்முலா தெரியுங்களா? ஏன்னா இதுலேயும் ஆரம் ஹெச் இருக்குது, பெரிய உருளையிலையும் ஆரம் ஹெச் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த உலோக உருளையோட கன அளவு என்ன? பை R1 square plus H1ன்னு எடுத்துக்கலாங்களா? உயர்ந்த நீரின் கன அளவு பை R2 square H2. ஓகேங்களா? இப்போது பை பை கேன்சல் ஆயிருங்களா? R1ன்னா என்னது? 5ங்களா? 5 ஸ்கொயரு இன்ட்டு H1 என்ன? 4 ஈக்குவல் டு R2. R2 என்ன நமக்கு 10 சென்டிமீட்டருங்களா? அப்போ 10 ஸ்கொயர் பெருக்கல் H2 நமக்கு தெரியாது, அந்த உயர்ந்த நீரோட உயரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது H2 மட்டும் வேணும்னா நம்ம H2 தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ரிமைனிங் இதெல்லாம் தானே கொண்டு வந்துடலாங்களா? 5 5 பெருக்கணுமா 25 இன்ட்டு 4 டிவைடட் பை இந்த 10 ஸ்கொயர் பண்ணோமா 100ன்னு வருங்களா? அப்போது ஓர் 25 25 4 25 100ங்களா? இப்போ நாலையும் நாலையும் கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1ன்னு வருங்களா? அப்போது H2 1 centimetre. ஓகேங்களா? நமக்கு உயர்ந்த நீரோட அளவு எவ்வளோ? 9 சென்டிமீட்டர்லேருந்து 1 சென்டிமீட்டர் வந்து உயர்ந்திருக்குது. இங்கே 1 சென்டிமீட்டர் நமக்கு H2 வந்து உயர்ந்த நீரின் அளவு 1 சென்டிமீட்டர். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கணக்கு கண்டுபிடிச்சாச்சு. Thanks for வாட்சிங்.